வணக்கம் நண்பர்களே, வெற்றி படிக்கட்டுகளை நம்ம இன்றைக்கி என்ன பேச போகிறோம் அப்படின்னா, படிக்க தேவையான வழிகாட்டிகள், புத்தகங்கள், கையேடுகள் எல்லாமே உயர்தரமாக இருக்கணும். ஏன்னா இது வந்து ஒரு போட்டி உலகம். இந்த போட்டி உலகத்தில் எப்படி போட்டி இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, கேரளாவில் வந்து படகு போட்டி வைப்பாங்க. ஒரே படகாக இருக்கும், இருபதுலேருந்து நூறு பேர் வரைக்கும் உட்காந்துருப்பாங்க. ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா துடுப்பை வந்து ஒன்று போல இசைப்பார்கள். இதில் என்ன ஸ்பெஷாலிட்டினா, மாற்றி மாற்றியும் செய்ய முடியாது. நம்பர் ஒன், போட்டு ஷார்ப்பு. ரெண்டாவது லைட் வுட்டு. மூணாவது, இவ்வளோ பேர் உட்கார்ந்த பிறகு போட்டு தண்ணியில் மூழ்கிடக்கூடாது. அந்த காம்படிஷனில் ஒரு போட்டு ஜெயிக்குது, அதுக்கு எத்தனை காரணிகள் இருக்குது பாருங்கள். கூட்டு முயற்சி, அதே கூட்டு முயற்சி தான் இங்கே. வெற்றிங்கிறது ஒரு ஆள் நீங்கள் மட்டும்தான். ஆனால் உங்களுக்கு தேவையான நிறைய விஷயங்கள் எங்கெங்கேயோ கொட்டி கிடக்குது. சரியான நூலையோ சரியான கையேடுகளையோ வாங்காமல் கண்டதை படித்தா வேறு மாதிரி ஆயிரும். நம்ம ஒரு இடத்துல சொல்லியிருக்கோம், கண்டதை படித்தால் பண்டிதன் ஆகலாம் அப்படின்னு. அதாவது அது வந்து அகல உழுகிறத பற்றி பேசியிருக்கோம், ஆழ உழுகிறத பற்றி பேசலை. ஒரு சின்ன உதாரணத்துக்காக உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். இப்போ வந்து quantitative aptitude test of reasoning பார்த்தீங்கன்னா, ஒரே மேத்தமெட்டிக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கைடில் இருக்குது, பத்து கைடில் இருக்கும். ஒரே மாடலு எல்லா புக்லேயும் இருக்கும். ஒரு பப்ளிஷர் இருப்பார். அந்த பப்ளிஷரு அதே புக்கை வந்து என்ன பண்ணியிருப்பார், ரயில்வேக்கு போட்டிருப்பார், SSC க்கு போட்டுருவார், Banking க்கு போடுவார். இந்த சூட்சும நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ நமக்கு தேவை என்ன? குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட்டில் முப்பத்தி ரெண்டு டாபிக்னா முப்பத்தி ரெண்டு டாப்பிக்கும் எந்த புத்தகத்தில் அருமையாக இருக்கோ அந்த ஒரு புத்தகம் மட்டும்தான் வாங்கணும். தேவையில்லாமல் ஏழு புத்தகத்தை வாங்கிக்கிட்டு மண்டையை போட்டு உடைக்கக்கூடாது. ரெண்டாவது பார்ட்டு, நல்ல ஒரு புத்தகம். இப்போ எனக்கு வந்து கான்ஸ்டியூஷனுக்கு என்னென்ன புக்கு படிக்கணும், ஒரு பத்து பேர் லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. அந்த பத்து பேர் கொடுத்த லிஸ்ட்டில் காமனாக என்னென்ன புக்கு இருக்குதுன்னு பாருங்கள். அந்த காமனான புக்கை பாருங்கள், அதுதான் ஸ்டாண்டர்ட் புக்கு. அந்த ஸ்டாண்டர்ட் புக்கு தவிர வேறு எங்கேயும் போயிடாதீங்க. ரெண்டாவது. மூணாவது கைடு. மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டினுக்கு கண்டிப்பாக ஒரு கைடு தேவைப்படுது அப்படின்னா ஒவ்வொரு சாப்டருக்கும் ஒவ்வொரு புக்குக்கும் இன்றைக்கி கைடு வச்சுட்டாங்க. அப்போ அந்த கைடு வந்து என்னென்ன கைடு வாங்குறது அப்படிங்கிறது அடுத்த கேள்வி. இன்றைக்கி போட்டித் தேர்வுகளை போகிற மக்கள் நிறைய பேர் இருந்துச்சுன்னா நம்ம கைடு மட்டும் படிச்சுட்டு நம்ம பாஸ் பண்ணிடலாம்னு நினைக்கிறாங்க நிறைய பேர். அதெல்லாம் தவறான ஒரு கண்ணோட்டம். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும், புக்கு படிக்கணும். பேசிக் புக்கு. பேசிக் புக் வந்து சாப்பாடு மாதிரி. மறுபடியும் சொல்கிறேன், பேசிக் புக் வந்து உங்களுக்கு சாப்பாடு மாதிரி. கூட்டு, பொரியல், அவியல், ரைஸு, சாம்பார், ரசம் எல்லாம் சேர்த்தது, அதில் எல்லாமே இருக்கும். கைடு வந்து பில்ஸ், மாத்திரை. ஒருத்தன் மாத்திரையிலே உயிர் வாழ முடியுமா? முடியாது. உணவே மருந்து, மருந்தே உணவு. அப்போ புத்தகம் தான், நூல் தான் ரொம்ப முக்கியம். கைடெலாம் செகண்டரி. கைடு ஒரு மாடல் டெஸ்ட் எழுதி பார்க்கணுன்னு பார்க்குறீங்க, ஒரு சாப்டரை முடிச்சுட்டு அந்த சாப்டரில் என்னென்ன கேள்விகள்லாம் மாடலில் வந்திருக்குன்னு பார்க்கணுன்னு பார்க்குறீங்க, அதுக்கு மட்டும்தான் அதை பயன்படுத்தணும்.
இதை விட முக்கியமான ஒரு விஷயம், ஒரு புக்கு வாங்க போகிறீங்கன்னா பப்ளிஷர் மேட்டர்ஸ். முக்கியமாக TNPSC க்கு இல்லை தமிழகத்தில் நடக்கக்கூடிய எல்லா எக்ஸாமுக்கும் டெட் எடுங்க, டிஆர்பி எடுங்க, பார்த்தீங்கன்னா எல்லா பப்ளிஷரும் புக்கு போட்டிருப்பாங்க. ஆனால் Quality யோட பப்ளிஷர் யார் புக்கு போட்டிருக்கான்னு பாருங்க, தேடி பிடிங்க. மார்க்கெட்டில் ஏழு புக்கு இருக்கும், பத்து புக்கு இருக்கும். மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய எல்லா புத்தகத்தையும் வாங்காதீங்க. எல்லா புத்தகம் உங்களுக்கு இரநூத்தம்பது ரூபாய்க்கு ஒரு கைடு கிடைக்குன்னு வாங்கி வீட்டில் சேர்த்து வச்சுருவீங்க. தேவையில்லாமல் அதில் ஒரு மணி நேரம் உட்காந்து உங்கள் டைம் வேஸ்ட். அதனால் தேவையில்லாத பொருட்களை வாங்காதீங்க. ஃபஸ்ட்டு பப்ளிஷர், அடுத்தது ஆத்தர். இந்த ஆத்தர் எழுதின புத்தகம் அருமையாக இருக்கா? உங்களுடைய சீனியர்ஸ், மூத்தோர் யாராவது கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க, இந்த கைடு நல்ல கைடுன்னு சொல்லியிருப்பாங்க. நெட்டில் போய் பாருங்கள், சர்ச் பண்ணி பாருங்கள், என்ன மாதிரி மார்க்கிங் கிடச்சிருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கெல்லாம் பாருங்கள், கூகுளில் எல்லா பொருளுக்கும் ரேட்டிங் இருக்குது. அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமானது போய் இன்டர்நெட்டில் படிக்கிறது. தேவையில்லாமல் போய் இன்டர்நெட்டில் உட்காந்து உங்கள் நேரத்தை வேஸ்ட் பண்ணவே செய்யாதீங்க. நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, நீங்கள் இணையத்தில் போய் படிக்கலான்னு. இணையத்தில் போய் படிக்கிறது உங்களுக்கு இந்த பர்டிகுலர் வெப்சைட் தெரியும் அப்படின்னா ஒரு நாலு வெப்சைட் வேணால் பார்க்கணுன்னா பார்க்கலாம். பட் எகெயின் அந்த வெப்சைட் நீங்கள் போய் வேற எங்கேயும் உங்களை கூப்பிட்டு போயிடும், வேற எங்கேயும் கிளிக் பண்ணிடுவீங்க, வேற எங்கேயும் சுற்றிக்கிட்டே இருப்பீங்க. அதை விட இன்றைக்கி கரண்ட் அஃபேர்ஸ்க்கு படிக்கிறதுக்கு ரெண்டு மூணு ஆப்ஸ், நல்ல ஸ்டாண்டர்டாக உள்ள ஆப்ஸ் பாருங்கள். அது உங்கள் செல்லுலேயே இருக்குது. அதே ஆப் வந்து உங்களுக்கு வந்து நெட் ஃபார்ம்லேயும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா எல்லாருமே they make it in the internet, சரிங்களா? எனவே இறுதியாக மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன், உங்களுக்கு படிக்க தேவையான வழிகாட்டிகள், புத்தகங்கள், கையேடுகள், அதை எழுதிய ஆசிரியர் எல்லாமே உயர்ந்த தரமாக இருக்க வேண்டும் என்பதில் ஆணித்தரமாக இருங்கள். அப்பொழுதுதான் வெற்றி உங்கள் பக்கம். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.